மே பதினெட்டு இனப்படுகொலை இன அழிப்பு நாள் அன்று ஒரு காணொளி பதிவு ஒன்று பிரான்ஸில் வந்து பதிவாகியிருக்கு. ஒரு தம்பியொராள் சொல்கிறார் வந்து என்னென்றால், நாங்கள் எல்லாத்தையும் அவுட்டு போட்டு தான் வந்திருக்கிறோம், தொடர்ச்சியாக மேடையில் வந்து டான்ஸ் தான் ஆடுறோம் கூட வேலையோ ஒற்றே விடயத்தை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த இன அழிப்பிலிருந்து மீண்டு போகிறதுக்கு என்ன செய்த நீங்கள் என்ப கேள்வியை வந்து அதில் ஒரு தம்பி ஒரு ஆள் கேட்டிருந்திருக்கிறார். அவர் வந்து கேட்ட கேள்வியுடைய காணொலியை நீங்கள் இப்போ இங்கே பார்க்க போறீங்க.
நாங்கள் அவுத்து போட்டுட்டு வந்த நாள் எல்லாம் தான் நீங்க இதுல நாடகம் ஆடி காட்டுறதா இல்ல, டான்ஸ் ஆடுற ப்ரோக்ராம் ஆயுது. இனாலிப்ப பற்றி கதைச்சு கொண்டிருக்கு. நாங்க எங்களுக்கு புது அதுல இருந்து நாங்க எழுந்து வர எங்களை வாய்ப்பை தாங்க. நீங்க அதை தாரீங்களாடா? இல்ல, நீங்க ஒவ்வொரு பதினஞ்சு வருஷமா மீண்டும் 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 அதே செய்து கொண்டிருக்கீங்க. என்ன நினைவூட்டல் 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 வெளியாக ஆயிடுவோம் அப்படி ஒரு நிலை அப்படிதான் அவங்க நினைச்சு இருக்காங்க. அதுல இருந்து சிரிக்கிறான், அதுல இருந்து சிரிக்கிறான். என்னத்துக்கு நீங்க சிரிக்கிறீங்க? எவ்வளவு உணர்வு உங்களுக்கு தெரியுதா? இல்ல, நாங்கள்.
பதிவை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அதில் அவர் கேட்ட கேள்வி வந்து நியாயமான கேள்வி. பதினஞ்சு வருடமாக இதே ஒரு நினைவு பொருளாக செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஏன் அடுத்த கட்டம் போகல? உண்மையான விடயமும் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு பன்னெண்டு வருடமாக ஐநா சபையில் வந்து இனப்படுகொலை சார்ந்த நிழல் படங்களை வச்சுக்கொண்டு தொடர்ச்சியாக ஒரு தனி மனிதனாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்கள்ட்ட எல்லோருட்டையும் ஐநா போராட்டம் சார்ந்து கூட நான் வச்ச கோரிக்கை வந்து ஒரு ஆயிரம் பேர் மக்கள் வரணும், அந்த ஆயிரம் மக்களின் கையிலையும் அந்த இன அழிப்பு பதாகைகளாம் கையில் இருக்கணும். குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள் போன்றவை இந்த விடயங்கள்லாம் அங்கே பதாகையாக இருக்கணும். அதுதான் உலகத்தின் பார்வையை கொண்டு போகும். ஆனால் நாங்கள் என்ன செய்வோம் என்றால், அங்கே செய்கிற வேலை இப்போ அஞ்சூறு பேர் வந்தோமே என்று சொன்னால் முந்நூறு பேர்ட்ட கையில் வந்து நாங்கள் தேசிய கொடியை கொடுத்துருவோம். நாம் வந்து தேசிய கொடி பிடிப்பது தவறுன்று எந்த இடத்துலையும் சொல்லல, எங்களுடைய அடையாளம் அங்கே இருக்க வேண்டும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தேசிய கொடியை நாங்கள் கொண்டு போய் ஒரு காணொளி பதிவு விட்டமாக இருந்தால் அது ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு பொது தளத்திலையும் போட முடியாது. அது அப்படி முகநூலாக இருந்தானே எதுவாக இருந்தால் உடனே பிளாக் பண்ணுவார்கள், என்ன பயங்கரவாதிகள் என்று அடையாளம் என்று. அதுக்குரிய எந்த ஒரு சட்ட நடவடிக்கை நாங்கள் எங்கேயுமே யார் நான் உட்பட யாருமே மேற்கொண்டு அதை அதுக்குரிய தடையை எடுக்கிற முயற்சி யாரும் செய்யலை. இது ஒரு புறம் இருக்கும். அடுத்த கட்டம் தலைவருடைய படங்கள் முழுக்க நாங்கள் பிடிப்போம். தலைவற்ற படத்தை நாங்கள் எங்கே போட்டாலும் உடனே ஃபேஸ்புக் வந்து பிளாக் பண்ணுது. நாங்கள் எந்த ஒரு அடையாளமும் அங்கே வைக்க முடியாது. அடுத்த கட்டம் இன்றைக்கு ஒரு பொங்கு தமிழ் எழுக தமிழாக இருந்தால் நாங்கள் எல்லாருமே வந்து அதில் வந்து எங்களோட தேசிய கொடியின் புட்டிக்கோணும், தலைவற்ற படத்தை புட்டிக்கோணும், எங்கட வீரத்தை சொல்லணும், எங்கட வரலாற்றை சொல்லணும், எங்கட அடையாளத்தை சொல்லணும். அது பொங்கு தமிழ் போன்ற விடயங்கள், அப்படியான எழுச்சியான போராட்டங்கள் நாங்கள் அந்த விடயத்தை கொண்டு வருவோம். அது வந்து எங்களுக்குரிய வீரத்துக்கான போராட்டம். ஆனால் இந்த இனப்படுகொலை மே பதினெட்டு இந்த இன அழிப்பில் ஐநா சார்ந்த நீதிக்கான போராட்டங்களில் வந்து முழுக்க முழுக்க இன அழிப்பு பதாகைகளை தான் பிடிக்கணும். கர்ப்பிணி தாய்மார்லேருந்து குழந்தைகள் இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஐரோப்பா நாடு முழு இடமும் இந்த முறை மக்கள் எழுச்சியாக மே பதினெட்டு போனவே காரணம் லீவு நாள் தொடர்ச்சியாக மூன்று நாள் லீவு வந்தது. எங்கட மக்கள் இதில் யார் செய்யணும்ன்றதில்லை, போராட்டம் நடந்து தங்களுக்கு லீவு நாள் இருந்தால் நிச்சயமாக அந்த மக்கள் கலந்து கொள்வோம். அந்த அவ்வளவேற்ற கையிலையும் இந்த முள்ளி வாய்க்காலில் சரி அதுக்கு முதல் சரி கொல்லப்பட்ட ஒவ்வொரு மக்களின் பதாகைகளும் அந்த ரத்தமும் சதையமாக ரத்தங்களை வந்து இங்கே பிடிக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கருப்பால் மறைச்சு அந்த ரத்தத்து தன்மையை குறைச்சி வைக்கலாம். அதுக்கு சட்டம் இருக்குது இங்கே. அதை வச்சுக்கொண்டு முழு பேற்ற பதாகையிலே வந்து செத்தவர்கள் காயப்பட்டவர்கள் அவ்வள அந்த படங்களை நான் பிடிச்சு கொண்டு ஒரு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் போய்க்க அந்த உலகத்துக்கு செய்தி சொல்லும். அடுத்தது வந்து இந்த முகநூலில் வந்து போடைக்க தடை செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த செய்தி போகும். இன்றைக்கு முகநூலில் இந்த மே பதினெட்டு சார்ந்த விடயங்கள் முகநூலில் போட முடியாது, யூடியூப்பில் போட இயலாது. ஏன்னா நாங்கள் பயங்கரவாதி. ஒரு நீதிக்காக நியாயத்துக்காக தர்மத்துக்காக இன விடுதலைக்கு போராடின நாங்கள் பயங்கரவாதிகள். நாங்கள் பயங்கரவாதிகள், எங்களுடைய அடையாளங்கள் போட முடியாது. அது சார்ந்து இன்று வரை எந்த ஒரு வழக்கும் யாரும் பதிவு செய்யலை. போயில் நான் உட்பட நானும் குற்றவாளி தான் பதிய. ஆனால் நான் அந்த அடையாளங்களை பிடிச்சிக்கொண்டு அதோடு அப்படியே முடிஞ்சிடும். அந்த திடலில் நடக்கிற சம்பவத்தோட விஷயம் போயிடும். ஆனால் அதே நேரம் நாங்கள் எங்கட கொல்லப்பட்ட மக்களின் அடையாளங்களை கொண்டு நாங்கள் அந்த அடையாளங்களை தாங்கி கொண்டு போவோமாக இருந்தால் நிச்சயமாக இது உலகத்துக்கு ஒரு செய்தியை சொல்லும். இந்த செய்தியை சொல்லும் பதினஞ்சு வருடமாக நானும் வாதாடி கொண்டான் இருக்கிறேன். நானும் பதினஞ்சு வருடமாக நான் வாதாடி கொண்டு போய் நீங்கள் உங்களுக்கு முதல் தெரியும் எப்போ என்றால் பருதி அண்ணேன்ற விரச்சாவுக்கு பின்னர் இந்திய காலங்களில் வந்த மே பதினெட்டுகளில் முழுக்க முழுக்க இந்த போட்டுகளும் இந்த பதாகைகளும் தான் நான் பிடிச்சேன். அதுக்குரிய படத்தை உங்களுக்கு காட்டுறோம். ஈவிட்டவர்கள் கூட நான் இதை கொண்டு தான் பயணித்தேன் நாங்கள். அப்போ இப்படியான விடயங்களுக்கு பின்னர் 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 வந்த இந்த பொறுப்பாளர்கள் அதை கையை விட்டு தேசிய தலைவரையும் கொடியையும் பிடிச்சி அதுதான் எழுச்சி என்று போனால் அது நீதிக்கான எழுச்சி இல்லை. எங்கட தலைவர்ன்றது வீரம், அடுத்த கட்ட பாய்ச்சலுக்குரிய எழுச்சி தான் அது, கொடியின் தலைவரும். ஆனால் நீதி என்று போகக்குள்ள நாங்கள் செய்ய வேண்டிய கொல்லப்பட்ட மக்களின் ரத்தமும் சதையும் அவ்வளோத்தையும் அள்ளி இந்த வீதிகளில் போடுற அளவுக்கு நாங்கள் எங்களோட போராட்டம் முன்னெடுக்க வேண்டும். இது செய்ய வேண்டும். இதில் வந்து இந்த தம்பி கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி, சரியான கேள்வி. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அடுத்த மே பதினெட்டுக்குள்ள நீங்கள் முடிவெடுத்து இதுக்குரிய ஒரு சரியான தீர்வை நீங்கள் கொடுக்கணும். மேடையை எடுத்துக்கொண்டால் டான்ஸ் தான். அது நீங்கள் த என்ன பாட்டை போட்டு சோகத்தை போட்டு ஆடினாலும் மேடை நிகழ்வுன்றதும் அது சார்ந்த அது இனப்படுகொலை சார்ந்த விடயங்களை வந்து நீங்கள் இந்த நாட்டு மொழியில நாடகங்களாக செய்யலாம்.
காட்சிப்படத்தலாக செய்யலாம். அந்த மேடை அதுக்குத்தான் பாவிக்கணுமே தவிர எடுத்தோனே சலங்கையிலேயும் டான்ஸ் தான், வன்னிமையிலேயும் டான்ஸ் தான், திலீபண்ண நிகழ்வோ அன்னபூவதியோ எல்லாத்துலேயும் மேடையில் டான்ஸ் ஆடி போட்டு நாங்கள் போகிற மாதிரி தான் இருக்கிறோம். இது தவறான விடயம். இது தொடர்ச்சியாக நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது யாரும் கையில் எடுத்து திருந்த வாடிய இல்லை. எனவே எடுத்துக்கொண்டு வேண்டாம். இதுதான் விடயம். உண்மையில வந்து இந்த இந்த இப்படியான விடயங்களை பொது தளங்களில் பொது வீதிகளில் நாங்கள் கொண்டு வரோம். நாங்கள் எங்கட எங்கட என்ன பண்ணோம், நாங்கள் கடந்த மே பதினெட்டில் அன்றைக்கு முன்னாள் அமைச்சர் ஆனந்தி சசிதரன் ஒரு நாட்டுக்கு போயிருந்தான். அந்த நாட்டில் அதே எங்கட கால பகுதி மாதிரி அந்த நாட்டிலையும் நடந்த இனப்படுகொலை நடந்த ஒரு நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டனும். அந்த மேடையில் வந்து அதை நினைவு கூறுகிறார்கள். தங்களோட மொழியில தங்களுக்கு நடந்ததை அந்த மொழியிலே அவைய நாட்டுக்குள்ள அதை செய்யணும். தென்கொரியாவில் செய்தவை அதை தங்களோட மொழியிலே அங்கே செய்யணும். செய்யக்குள்ள வந்து அந்த மற்ற மக்கள் அந்த அவைய இனத்துக்கு கடத்தப்படுது. இந்த நாற்பதாவது வருடம் கடத்தப்படுது. அப்போ இப்படியான விடயங்களை வந்து நாங்கள் பிரான்ஸில் செய்ய பிரான்ஸ் பாஷையில் இதை செய்யணும், டொச்சில் செய்யணும், இத்தாலி மொழியில் சகலதையும் செய்யணும்ன்றது கூட இந்த தம்பியின் நியாயமான கோரிக்கை. அடுத்த கேள்வி, இந்த தம்பி இன்னும் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். பார்த்தீங்களாக இருந்தால் போராளிகளுக்கு இடம் தரையில்லை. இந்த கேள்விக்கு நான் வரமாட்டேன். என்ன காரணம் என்றால், இன்றைக்கு இத்தனை ஆயிரம் போராளிகள் வந்து தம்பி, நாங்கள் இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிறோம். இந்த போராட்டத்தை எத்தனை ஆயிரம் போராளிகள் எத்தனை பேர் நாங்கள் இதை முன்னெடுத்த நாங்கள் ஒரு பக்கம் பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அரசியல் துறை என்று ஒன்று இருக்குது. அதுக்கு எதிராக இன்னும் ஒரு கொஞ்சம் போராளிகள் சேர்ந்து கொண்டு விடுதலை புலிகள் என்ன, விடுதலை புலிகள் அரசியல் துறை, மற்ற வந்து வெறும் அரசியல் துறை என்று சொல்லிக்கொண்டும் தமிழில் விடுதலை புலிகளும் போராளி கட்டமைப்பு இருக்கிற நீங்கள் கடைசி என்னத்தை செய்து முடிச்ச நீங்கள் இவ்வளவு காலம் இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துக்கு இந்த போ அதாவது அமைதியாக இருந்து போராடிட்டு வந்தவர்கள்ட்ட இந்த கேள்வி இல்லை. இந்த இந்த கட்டமைப்புல வச்சு கொண்டிருக்கிற நீங்கள் என்ன செய்யுங்க, கடைசியில கொஞ்சம் பேர் தலைவர் இருக்கிறாருன்னு காசை சேர்க்கிறீங்க, தலைவர்கிட்ட மகள் இருக்கிறான்னு காசு சேர்க்கிறீங்க, கொஞ்சம் பேர் என்ன செய்கிறீங்கன்னா தலைவருக்கு படம் வைக்கிறதுக்கு டென்மார்க் வரையும் போய் வந்த நீங்கள். இதை விட வேறு என்ன வேலை நீங்கள் செய்த நீங்கள்? டை போராளிகள் என்று சொல்ற நீங்கள் அமைதியாக இருக்கிறவ போராடிட்டு வந்தவ இல்லை வந்து நான் எந்த தவறும் சொல்ல இல்லை. ஆனால் அவர்கள் செய்ய வேண்டிய கடமை அவை செய்யாமல் இருக்கணும். ஆனால் இந்த முன்னுக்கு வந்து நின்று கொண்டு ஒவ்வொரு கட்டமைப்பை தொடங்குறதும் ச லீவு நாட்கள் சனி ஞாயிறில் வாட்ஸ்அப் வைபரில் மீட்டிங் வச்சுக்கொண்டு ஒவ்வொரு அறிக்கை விடுறாக்களுக்கு மட்டும்தான் இந்த செய்தி. நீங்களும் உருப்படியான வேலை நீங்கள் செய்ய இல்லை. மக்களின் மேடையை நீங்கள் பாவிக்கக்கூடாது. நீங்களாக மேடையை உருவாக்கி மக்களை திரட்டி செய்யணும், சரியான போராட்டத்தை செய்யணும் என்பதுதான் இந்த காணொலி ஊடாக உங்களுக்கும் சொல்லக்கூடிய விடயம்.
மற்றது வந்து இந்த பொது, அதாவது எந்த இடத்திலே எந்த ஒரு போராட்டம் நடந்தாலும் அந்த போராட்டத்தை வந்து மக்கள் திரும்பி பார்க்கறதுக்கு எங்களோட சாவு செத்தம் சதையும் எங்களுடைய எங்களுக்கு இழக்கப்பட்ட விடயங்களைத்தான் கொண்டு போய் நாங்கள் காட்டணும். இதில் ஸ்ரீலங்கா இராணுவம் செய்த ஒவ்வொரு படுகொலைகளை நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு வரோம். இதுதான் சந்தர்ப்பம். இந்த மே பதினெட்டு ஊர்வலங்கள், நீதிக்கான போராட்டங்களில் கொண்டு வர்றதுக்கு சந்தர்ப்பம் வரணும். அதை நாங்கள் பயன்படுத்தணும் என்றதை சொல்லிக்கொண்டு மாவீர நாடோ எழுக தமிழோ பொங்கு தமிழோ அதில் எங்களை வீரத்தை நாங்கள் காட்டக்கூடிய எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் கொண்டு போகலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் வந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன்.